شكرا يا ربي شكرا هديت آه. قلبي شكرا. ولا. آه. شكرا يا ربي شكرا يا ربي شكرا பிறையிலா உறவுகளுக்கு அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வபரகாத்து தொடர்ச்சி ஆறாவது வருடமாக பிரயலிலா ஊடக வலை அமைப்பு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய பிறலீலா கேள்வி உலாவில் இன்றைய தினமும் உங்களை சந்திக்கின்றோம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகளும் துணைப்பொருளின் அடிப்படையில் நாம் உங்களுக்கு ஒரு கேள்வியும் நான்கு ஆப்ஷன்களையும் வழங்கி கொண்டிருக்கின்றோம் அதில் மிக பொருத்தமான ஆப்ஷனை தெரிவு செய்து நீங்கள் விடை அளிக்க வேண்டும் நீங்கள் இப்பொழுது உங்களுக்கான கேள்விகளையும் அதுக்கு பொருத்தமான ஆப்ஷன்களையும் எழுதி வையுங்கள் நோன்பு கடைசியாண்டு நாங்கள் உங்களுக்கு எங்களது தபால் முகவரியை தருவோம் நீங்கள் அதன் பிறகு உங்களது விடைகளை தபாலில் மாத்திரம் எழுதி அனுப்பி வைக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் சரியாக அளிப்பவர்களில் குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்படும் முதல் ஐந்து வெற்றியாளர்களுக்கும் சான்றிதழும் சான்றிதழ்களையும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கியிருக்கின்றார் ஜப்பானில் இருக்கக்கூடிய சேர்ந்த சகோதரன் சான்றிதழுக்கான அனுசரணை வழங்கியிருக்கின்றார் முன்னாள் மாநகர சபை

म্ दु हो ऑप्शन बीदुल खादर जैलानी ऑप्शनसी उम्र रिग्්नो दुलासी, ऑप्शनी இमाम ගजظாල வி ஞාව पුම් खල්விக்க මරපයිந்த. huुज्यතුल इसسلامலாம்म ए சி पால் அழைக்கப்படும் அறிஞයාார். ऑप्श मु Muhammadम्্ द प्शन बीु खादर जैलानी ऑप्शनसी म्र ib्नो दुलासी ऑप्शनी இमाम ගजظ. நாம் கேட்டு கேள்விக்கு உங்களுக்கு சரியான விடை தெரியுமாக இருந்தால் கேள்வி இலக்கத்தையும் மிக பொருத்தமான ஆப்ஷனை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் கடைசி கேள்வியாண்டு நாம் உங்களுக்கு எமது விலாசத்தை முகவரியை தர காத்திருக்கும் அதன் பிறகு தபாலில் மாத்திரம் நீங்கள் உங்களது விடைகளை அனுப்பி வைக்க வேண்டும் என்பதையும் நினைவுப்படுத்துகின்றோம் முதல் ஐந்து வெற்றியாளர்களுக்கும் தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வீதம் பணப்பரிசு நூறு வெற்றியாளர்களுக்கும் சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவிக்க ஏற்பாடு செய்திருக்கின்றோம் அனுசரணை வழங்கியிருக்கின்றார் ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்குர்னியைச் சேர்ந்த சகோதரன் சான்றிதழுக்கான அனுசரணை வழங்கி கொண்டிருக்கின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவர் முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் தேசபந்த் அசார்தீன் மொயினிதீன் அவர்கள் அதே போன்று நிகழ்ச்சிக்கான அனுசரணையை வழங்கிக் கொண்டிருக்கின்றனர் குர்னேகல் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் அஸ்மா டவர் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அஷேக் அல்ஹா எம்ஹான் அதே போன்று மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்று ஒழுக்கமுள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயற்படும் ஆரியாமும் மற்றும் குளியாபேட்டியூட்டினுடைய பணிப்பாளரும் சமூக சேவையாளருமான நிறைவேற்ற பணிப்பாளர் தொழிலதிபர் நுஸ்கி நசீர் ஆகியோர்கள் எங்களோடு அனுசரணையாளர்களாக இணைந்திருந்தார்கள் அவர்களையும் நன்றியும் கேள்வியோடு ஞாபகப்படுத்திக் கொண்டு நானே தினமும் மற்றும் ஒரு கேள்வியோடு உங்களை சந்திக்க காத்திருக்கின்றோம் வளமை போன்ற நிகழ்ச்சியை தயாரித்து தொகுத்து வழங்கி விடை பெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்பின் சப்ரா சபூபக்கர் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து Shukran ya Rabbi shukran